எல்லாம் வந்து கொய்கின்றது. திணைப்புனம் காக்க செல்ல வேண்டும் என்று அவர்களுடைய குறவர் குல கலாச்சாரப்படி வள்ளி திணைப்புனம் காக்க செல்ல வேண்டி இருக்கின்றது. அப்படி செல்லுகின்ற பொழுது அவருடைய தந்தையார் நம்பிராசன் அழைத்து வள்ளியை திணைப்புனம் காக்க செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது வள்ளி சில கண்டிஷன்ஸ் போடுகின்றார்கள். வள்ளி என்னென்ன கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். மக்களே, வள்ளியை அழைத்து வாருங்கள்.
வள்ளி, தந்தை அழைக்கிறார்.
வருகிறேன்.
கண்ணே, நம்முடைய காடுகளில் எல்லாம் இந்த பட்சிகள் எல்லாம் வந்து திணைப்பணத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய குறவர் குல கலாச்சாரப்படி அதை நீ கானகம் சென்று ஏக வேண்டும். அங்கு கிளிகளை விரட்ட வேண்டும். அதை செய்ய வேண்டும், செய்ய உனக்கு உத்தரவிடுகின்றேன்.
ஐயோ, கானகமா? காவல் செய்ய தெரியாதையா தந்தையே, கானகம் நான் சென்றறியேனையா.
மேவிய தோழிமார் கூடவே உனக்கு வேண்டி வருவாரே நாடியே. போவீங்க தானே?
நாடியே நான் என்ன செய்குவேன் தந்தையே, நாடியே நான் என்ன செய்குவேன், நன்றாயுரைத்திடும் என்னிடம்.
நாடியே நான் என்ன செய்கு?
காடைகள் வாரிகள் தோன்றுமே, நீயும் கவுங்கும் எறிந்திடல் வேண்டுமே.
வாழை பருவத்து காணிலே தந்தையே, வாழை பருவத்து காணிலே வஞ்சி நான் அஞ்சுவேன் வீணிலே.
ஆலேலம் பாடிய ஏகுவாய் உந்தன் நந்தமார் வருவாரே வானிலே.
இல்லை தந்தையே,
இல்லை, உனக்கு அத்தனை பேர் பள்ளிக்கூட போறீங்க தானே? திரைப்படம் காக்க போறீங்க தானே?
போலாம் தந்தையே.
சரி, வேற என்ன வேண்டும்?
எனக்கு கவன் வேண்டும் தந்தையே.
கவனா?
ஆமாம்,
பரணா கவனா?
பரன் பரன்.
பரன். அதற்கு என்ன தம்பி, பரன் அமைச்சு கொடுக்குறீங்களா?
கொடுத்துடலாம் தந்தையே.
எதுல வச்சு அமைக்கிறீங்க?
பனைமரத்தில். பனைமரத்துல அமைச்சிடலாம் தந்தையே.
பனைமரமா?
பணங்கை
பனைமரத்தை வெட்டினா போலீஸார் இருக்காங்க, கேஸ் போட்டுருவாங்க. கொலை கேஸ் விட மோசமான கேஸ். பர்மிட்ஸ்லாம் பனைமரத்துல வெட்டக்கூடாது.
அப்படிங்களா?
ஆமா, எல்லாரும் கேட்டுங்க, யாராவது பனைமரத்தை வெட்டி போடாதீங்க.
அப்ப என்ன பண்றது?
இப்ப சட்டம் ரொம்ப சிக்கலா இருக்குது. பனைமரத்துல பரணம் வைக்க முடியாது.
அப்ப முருங்கை மரத்துல ஓட்டலாங்க.
முருங்கை மரத்துல
பாத்தீங்களா?
உங்க அண்ணன் இருப்பாரு, என்ன பண்றாங்கன்னு பாருங்க.
அதனாலதான் தந்தையை நான் சொன்ன போக மாட்டேன்.
போக மாட்டேங்கிறது.
ஐயோ, போயே ஆக வேண்டாம். அவளுக்கு என்ன மரத்துல வேணும்னு கேளுங்க தந்தையை, போட்டு கொடுத்துடலாம்.
சரி,
தந்தையே, எனக்கு செம்பவள கால்கள் நாட்டி பரன் வேண்டும்.
செம்பவ
செம்பு விளக்காது
செம்பவள.
அதுக்கு கேஸ் இல்லையே தந்தையே.
அதுக்கெல்லாம் கேஸ் ஆனா இது அநியாயமா தெரியல.
சரி. ஆமா தந்தையே, ரொம்ப அநியாயமா இருக்கு.
பூரா கொண்டு போயிட்டா பசங்களை என்ன பண்றது? பிள்ளைகளை பூரா கொண்டு போறதாச்சு, பசங்களை என்ன பண்றது?
அது எனக்கு தெரியாது.
அது உனக்கு தெரியாது. கார்த்தேசு
பச்சை புள்ள இது பாலூட்டி வளர்த்தோம், பாலோ குடிச்சு புட்டு பாம்பாட்ட கொத்துது.
இப்படித்தான் இருக்குது நிலைமை இன்னைக்கு.
இல்லை தந்தையே.
சரி, அமைச்சு கொடுத்துடலாமா?
வேற வழி இல்ல தந்தை, இல்ல நாங்கள்ல போகணும், போட்டு கொடுத்துடலாம்.
அப்ப நீங்க உங்களுக்கு என்ன வேலை?
எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
தண்ணி ஏகப்பட்ட வேலை இருக்கு.
அப்படியா?
தந்தையே, அது மட்டும் இல்லைங்க தந்தையே, கவனும் வேணும்.
வேற என்ன? அதுக்கு என்ன, நம்ம வேலை வீரணம்பாளத்துல நார் திரிக்கிறாங்க, இந்த ஊத்துக்குழியில கூட எங்கேயும் நார் திரிக்கிறாங்க. நார்மல் இருக்குல்ல சின்னண்ணா? நார்மல் இருக்கா இல்லையா? ஊத்துக்குழியில இருக்குது. நார்மல் இருக்காம நல்ல கவனா பிரிச்சு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை தந்தையே,
கலர் கலரா கொடுத்துடலாம் தம்பி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு தங்கத்தால் கவன் வேண்டும் தந்தையே.
என்னது?
தங்கம் தங்கம் 1 லட்சத்துக்கு விற்கிறே தங்கம், அந்த தங்கம்
3 லட்சம்
இல்ல இல்ல, 90,400 ரூபா இன்னைக்கு பேப்பர் பாத்தியா நீ?
இல்லை.
என்ன 10 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி இந்த பிள்ளை பேசிட்டு இருக்குது.
அந்த பிள்ளை எதுக்குங்க தந்தையே பாக்குது? பார்க்க வேண்டியதுல நாம தான். பிள்ளைகளுக்கு என்ன கேட்டுவிட்டு போயிருது.
கேட்டு போயிருது. இது உனக்கே அநியாயமா தெரியலையா?
இல்லைன்னா அவங்களே போய்கிட்டு தந்தையே.
மறுபடியும் பம்புதான்.
நம்ம அண்ணா நமக்கு நம்ம ஏகப்பட்ட வேலை இருக்கு.
நம்மளால முடியாது. கம்முன்னு போய் இதோட தொலைச்சு கொடுத்துடலாம். விட்டுறலாமா?
சரிங்கண்ணா, அண்ணா சொன்னா சரியா தான் இருக்கு.
கொடுத்துடலாம். தந்தையை கொடுத்து விடலாம்.
இங்க பூரா காலியானாலும் சரி, நாம வேலை செய்யக்கூடாது. ஆனா பிள்ளைகள் பாருங்க, பிள்ளைங்க மட்டும் ரொம்ப உஷாரு, வேணுங்கிறத போட்டு உறிஞ்சி எடுத்துருது. சரி, பொட்டை பிள்ளை கேட்டா ஒரு அப்பா இல்லைன்னு சொல்ல முடியாது. கேட்டுட்டார், அப்படியே ஆகட்டும். ஒரு அருமையான பரிணாமத்தை கொடுத்து விடுகின்றோம். அப்படி பரிணாமத்தை கொடுத்து வந்து அது கொடுத்தாங்க. அங்க காக்கா குருவி எல்லாம் வந்து மேயுது. அதையெல்லாம் வந்து விரட்டிட்டு இருக்கா. அப்படி என்னன்னு விரட்டுறாங்கன்னா,
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே சோ அண்ணன் கோதாரிகள் ஆலோலமே, ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே சோ அண்ணன் கோதாரிகள் ஆலோலமே.
அண்ணங்கதாரிகள் ஆலோலமே.
அப்ப அந்த வழியாக நாரத முனிவர் வருகின்றார். நாரத முனிவருக்கும் வள்ளிக்கும் அப்பொழுது நாரத முனிவர் அங்கு வருகின்றார். நாரத முனிவருக்கும் வள்ளிக்கும் நடக்கின்ற சம்பாஷணை என்னவென்று பார்ப்போம். சம்போ சங்கர மகாதேவா ஹர ஹர நாராயண நாராயண. ஆஹா, எந்த அற்புத வனம், அழகிய பூங்கா. ஒரு பக்கம் ஜவ்வாது வாசனை, ஒரு பக்கம் புனுகு வாசனை, ஒரு பக்கம் கற்பூர வாசனை, ஒரு பக்கம் ஊதுபத்தி வாசனை. ஆஹா, நான் என்னென்று சொல்வேன்.
இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன். பாரிஜாதம் பழுப்பு செந்தாமரை மறைகொடும் கொன்றை தும்பையும் கொன்றை குறும்ப நந்திய வட்டத்தோடு ஜாதி மல்லி வாடா மல்லி தளர்ந்த ரோஜா சாமந்தி உடனே குங்கும மல்லி குணமல்லி உடனே குணமுள்ள வருவன் கொழுங்கொண்டாடு ஆண்டாளிலே சூரியகாந்தி கழுநீர் மல்லியும் கனிந்த பச்சை தயந்த முல்லை சீருள்ள ரோஜா சிதறி மலரி சேர்ந்திருப்பதை ஆகா நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகுள்ள பூங்கா வனமதில் அழகை ஆகா நான் என்னென்று சொல்வேன்.
எத்தனை பூக்கள் பூக்கள் அதை நினைவு வச்சு சொல்றோம் இல்லையா? அது நினைவு வச்சு சொல்றதுக்கு சாத்தியமானதே இந்த வள்ளி கும்மி பயிற்சி தான். இந்த வள்ளி கும்மி பயிற்சினால உடல் மட்டும் இல்ல, பிரெயின் செல்ஸும் ஆக்டிவேட் ஆகுதுங்க. பிரெயின் செல்ஸ் எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னா, இவங்க அந்த பண்ணாங்க சொல்லுவாங்க, தன்னான சொல்லுவாங்க. தன்னான வந்து சமஸ்கிருத மந்திர உச்சாரணைக்கு இணையான ஃப்ரீக்வன்சி கொண்டது. அதனால வந்து அவங்களுக்கு பிரெயின் செல்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இது மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கும் ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கும் grasping power, memory capacity increase ஆகுது. ஸோ அப்படி ஒரு அற்புதமான விருத்தத்தை அன்னைக்கு நம்முடைய தாரிணி அவர்கள் எடுத்தார்கள். நாரத முனிவர் வர்றார். அங்க அழகான ஒரு தேவகானம் கேட்கின்றது, ஆலோலம் கேட்கின்றது. அங்கே செல்லுகின்றார். பெண்ணே, யார் நீ?
முதல் நீங்கள் யார்?
சிரசகுயில் கூவும் தினைப்புறம் காக்கும் பெண்ணே கேளாய், நாரதன் என்பேன், இதை நாடே அறியும் கண்ணே.
வந்த காரணம்? வணக்கம்.
வாழ்க வளமுடன். எந்த ஊரோ என்ன பேரோ நீ எனக்கு சொல்வாய்,
சொல்வாய்.
இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது.
ஆறு அழகிய வேள்விமலை சிற்றூர் இந்த நூறாம் ஊராம் வளர்த்தெடுத்த தாயாரோ நம் தங்கை அவள் மோகினி மோகினி.
வளர்த்து இன்னும் மனமானதே மனமானதே சொல்லு, இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது.
ஓ ஆறு.
அதெல்லாம் எதற்கு உங்களுக்கு?
இல்லை, ஒரு திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் இங்கு தனியாக இருக்கின்றாய், எனவேதான் உன்னை கேட்கின்றேன்.
இல்லை.
திருமணம் ஆகல?
ஆகவே இல்லை.
சரி, இல்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறது?
தேதி பின்னர் அறிவிக்கப்படுமா?
தாய் தந்தை ஜாதகம் பார்த்துட்டு தாங்க இருக்காங்க.
தாய் தந்தை கேட்டுக்கிட்டீங்களா? தாய் தந்தை ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்களாமா? எத்தனை வருஷமா?
3 வருஷமாங்க.
3 வருஷமாவா? இல்ல, பொய் சொல்லாத, 6 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
ஐயோ மாமா இல்ல.
6 வருஷத்துக்கு மேல ஜாதகம் பாக்குறாங்க, பூவாக்கு கேக்குறாங்க, பயணம் பாக்குறாங்க, இப்ப வரைக்கும் கல்யாணம் ஆகல. 6 வருஷம் மேல ஆச்சு. காலேஜ் முடிச்சு 8 வருஷம் ஆச்சு. யூஜி முடிச்சு 8 வருஷம் ஆச்சு.
ஏன் இவ்வளவு தூரம் மாமா சொல்றாங்க, நம்ம ஊர்ல ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு.
நான் ஒண்ணு சொல்றேன், தயவு செஞ்சு இந்த ஜாதகத்தை தூக்கி எறிஞ்சிங்கன்னா மட்டும்தான் நம்ம பசங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகுது. ஜாதகத்தை கையில வச்சு தூக்கிட்டு திரியிற வரைக்கும், இந்த கட்டத்தை பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம பசங்க பிள்ளைகளுக்கு ஒழுங்கா கல்யாணம் ஆகாது. ஜோசியாரெல்லாம் நம்பாதீங்க. நம்மளுக்கு நல்ல பையனா நல்ல பொண்ணா இருக்குதா, நல்ல பையனா இருக்குதா, நல்ல குடும்பமா ஒழுக்கமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்து அவங்கள கல்யாணத்துக்கு வந்து இது பண்ணிட்டு போங்க. ரோட்ல அது பாட்டுக்கு குறுக்கு போறோம், நாய் குறுக்கு போகுது, பூனை குறுக்கு போகத்தான் செய்யும். அதேதான் அதனோட இறை தேடிட்டு போகுது. ரோட்ல விரைவு லாரி குறுக்க வந்தா உடனே அது ஒரு சைனம். அந்த சாமி சிறகுல கொண்டு பூ வைக்கிறாங்க. காத்து இங்கிருந்து அடிச்சா அது இப்படி விழுகும், இங்கிருந்து அடிச்சா அது இப்படி விழுகும். மேல சிரசுல பூ வச்சாங்கன்னா அது இப்படி விழுந்துருச்சா, அதனால அது சயன் பூ கொடுக்கல. அப்புறம் இந்த வெள்ளையும் சிகப்பும் அங்க என்ன பண்றாங்கன்னா, அது நான் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி பார்த்தேன். இந்த பூவா ஒரு அம்மா வந்து பூவா கேட்டுதான் வந்து சொல்லுவேன்ட்டாங்க. முதல்ல சாமி கேட்டுதான் சொல்லுவேன்ட்டாங்க. அங்க சாமியோட பூசாரி போய் சொல்லி முதல்ல ஒரு 500 ரூபாய் கொடுத்து சொல்லிட்டு, மகனே நீ நல்ல சம்மதம் உடனே பண்ணுன்னு சொல்லிடணும், இல்லைன்னா நாளை எனக்கு தினம் ஒரு ஓட்டர் வாங்கி கொடுத்துற கல்யாணத்து வரைக்கும் மாற்றி சொன்னீங்கன்னா கையை கால உடச்சு போட்டுருவேன், நாளையில இருந்து நீ சாமி ஆட முடியாதுன்னு மிரட்டியாச்சு.
என் தம்பிக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்களே, பெரிய ஜாதகத்தையே வாங்கி பார்க்கலாம். மாமா சொன்னாங்க இதை வந்து எனக்கு எல்லாம் தெரியும். மூடிட்டு கேட்டு பார்க்கலாம்.
அவ சரினாச்சு. அது மட்டும் பத்தாம என்ன பண்றாங்க, பூவா கேட்கணும்னு போறாங்க. அங்க போய் கோயில பூசாரிட்டு என்ன சொன்ன, ரெண்டுமே வந்து வெள்ளை பூவா கொடுத்துட்டு, அதாவது அவங்க எப்படி கேட்கறாங்க அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து போட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டேன். அத்தனையும் பண்ணாலும் வீட்டுக்கிட்ட வரும்போது கால் தட்டி விட்டுருச்சான். அதுக்கு வந்து இல்ல கால் தட்டிடுது, வீட்டு விட்டு வெளியே வரும்போது கால் வந்து நிலவு நிலவு அந்த காலத்துல கொஞ்சம் நம்மளுக்கு இதாக தான் இருப்பாங்க.
அந்த பக்கம் வைக்கலாமா? மறைக்க.
இவங்க ரொம்ப வளர்த்தியா இருந்தா என்ன பண்றது, நிலவு தட்டிடுது, கால் தட்டிடுது, கை தட்டி, இதையெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு கட்டி பழகுறதை நிறுத்திட்டு நமக்கு நல்ல பையனை நல்ல
செய்தார் தானானம் தானானம்
நானே நன்னானா தன்னே நானே
தன்னே
அப்படி. ஆமா.
செய்தார் தன்னானே நானே நன்னா
ஆமா.
நம் தானே நானே நன்னா. நாம் செய்தார் கல்யாணம் செய்திடம்மா அந்த வடி வேலானையே. நாம் செய்தார் சண்முகநாதரம்மா மனது செல்வமம்மா. நாம் செய்தார் காவடி வேலனம்மா அவன் கண்ணியத்து தோழனம்மா. நாம் செய்தார் வேண்டாங்கையானாரே. வார்த்தை பேச வேண்டாம். நாம் செய்தார் கல்யாணம் செய்திடம்மா. அந்த கந்த
வேலனையே.
ஆம் செய்தார் வீண் வார்த்தை பேசவில்லை, உனக்கு வாய்க்குமே சந்தோஷமே.
ஆமா.
ஆம் செய்தார் கந்தரையே மணந்து கொண்டார், கபடம் ஒன்றும் வாராதம்மா.
ஆமா.
எப்படி கேட்கிறார் அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னா தினம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்யார் கல்யாணம் செய்திடம்மா எங்கள் கொங்கு நாட்டு மைந்தனையே.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்யார் காராள வம்சத்தவே அவர் கபடு ஏதும் தெரியாதவே.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்யார் வேளாளங்கோத்தீரத்தான் அவனை ஏதும் தெரியாதவே.
ஆமா. ஆம் செய்தால் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அம்மா. ஆம் செய்யார் காலேஜ் போனாலுமே நீ கலைகள் எல்லாம் கற்றாலுமே.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்யார் பாரினுக்கு போனாலுமே நீ பணங்காசு சேர்த்தாலுமே.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா. ஆம் செய்யார் என் பேச்சை கேட்டிடம்மா ஏந்திர ஓடியும் இப்போ.
சரி. ராம் செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா. ஆம் செய்யார் திருமணம் தான் செய்திடம்மா எங்க தாய் தந்தை சம்மதத்தில்.
ஆமா. ராம் செய்தார் திருமணமே செய்திடுவோ எங்கள் தாய் தந்தை சம்மதத்தில்.
அப்படி. ஆம் செய்ய பாதை நீ மாறினாலோ ஐயோ பழிதாபம் வந்திடுமே.
ஆமா. ராம் செய்தார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஆமா. ஐயோடு சிரிச்சிடுமே நம்ம உத்தே பேசிடுமே.
ஆமா. ராம் செய்தார் தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா, ஐயோ நாடு செழிச்சிடுமே, நம்ம நல்ல சனம் பேசிடுமே.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
அடராள வம்சமடா நாங்க கவரு மனு ஜாதி அல்லோ.
ஆமா. ராம் செய்தார் தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்யார் மானமது போனாலுமே ஐயோ நாங்க மாண்டு மாடிஞ்சிடுவோம்.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
சோ கல்யாணம் செய்திடம்மா இந்த கொங்கு நாட்டு பையனையோ.
ஆமா. ராம் செய்தார் தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்யார் அத்தை மகனீருக்கு அருள் சாதி மாப்பிள்ளையா.
ஆமா. ராம் செய்தார் அத்தை மகன் போதுமே எங்களுக்கு வயதாகி வேண்டாம் ஐயா.
அப்படியே ஆம் செய்யார் மாமன் மகனீருக்கு மறுசாதி நமக்கே இருக்கு.
ஆமா. தாம் செய்தார் மாமன் மகன் போதுமே எனக்கு மருதாதி வேண்டாம் ஐயா.
எது வேணும் எது வேணுமே எனக்கேதும் வேண்டாம் அம்மா, நான் சால மணங்கோந்து இங்கே சந்தோஷம் பூரஞ்சே.
தாம் செய்தார் தன்னானே நானே நன்னா அதன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா.
தாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாரையும் தையத்தோம்.
திகதிகதோம் தாதையும் தையத்தோம் தை.
ஆமா, சாபாஸ். ஆம் செய்தார் சுற்றச்சலம் ஐயாபுரி கோலமாம், அதன் சுற்றளவு 10,000 மூலமாம். அதை சுற்றி வந்து குளிப்பதற்கு நித்தம் நித்தம் அருள் கூறுவார் ஐயன் திரு ஐயன்.
ஆமா. ஆம் செய்த சுள்ளி மலை மீது மேவும் சீலன் அவன் ஆனந்தம் கொண்ட வடிவேலன். அந்த சுள்ளி மலை நாதனையே சுற்றி சுற்றி
நாங்கள் ஆமா ஆம் செய்வார் பழனி பட்டணக்கடை நானும் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. பன்னீரு கரத்தோடு நிறமாய் வந்தோலங்கு பாலன் சிவமைந்தன்.
ஆந்தையா சுற்றஸ்தலம் வையாபுரி கோலமா அதன் சுற்றளவு 10,000 மூலமா அது சுற்றி நின்று விழிப்பதற்கு நித்தம் அது தந்திடுவார் வேலன் சிவபாலன்.
செய்தார் வண்ணமணி போலிருக்கும் குண்டமே அதன் மேலே ரத்த பரிவாரக்கும் கருமே. வண்ணமணி போலிருக்கும் சொர்ணமணி கால்கொலிக்கும் தேரே முருகன் தேரே.
அந்த முருகனை தருவரவென்று அந்த முக்தி தரும் வேலவனை
நானே
ஆந்தையா தன்னே நானே நானே.
நானே.